குமார் அப்புறம் அவங்க அப்பா இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிற விஷயங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்தை போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அரசியை எப்படியாவது குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இதில் ஏதாவது நல்ல நோக்கம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ சத்தியமாக கிடையாது. பாண்டியனை அசிங்கப்படுத்தணும், பாண்டியன் வந்து நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான், ரைட்டு, அவனோட மகனும் அதே விஷயத்தை பண்ணிட்டான், இவங்க மட்டும் நம்ம ஏன் சும்மா விடணும், நம்மளும் இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அசிங்கம் தானே. ஸோ அவங்களே நம்ம கேவலப்படுத்தணும் அப்படின்னா அரசிய மவனே நீ தாண்டா கல்யாணம் பண்ணணும், என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, எப்படியாவது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ அரசியை கரெக்ட் பண்ணி நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்பன் பெத்த அப்பன் சொல்லியிருக்கான். ஸோ அதுக்காக இந்த குமாரும் போய் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த ஆசைகள் தான் நடக்காது. ஏன்னா இவங்க நல்ல விஷயத்துக்காக உண்மையிலே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் அது வேற, இவங்க வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், இவர் அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இவங்க தேர்ந்தெடுக்கிற வழி தான் சரியில்லாத வழி, அதனால தான் அது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இன்னைக்கு எபிசோடு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஓவர் டாக் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்து வீடெல்லாம் சுத்தம் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ பழைய ஆல்பம் ஒன்று கிடக்குது. அந்த ஆல்பத்தை எடுத்து அவங்களுக்கு வந்து மெமரி, அதாவது அந்த மெமரி அந்த டைம் எப்படி இருந்தது, ஸோ அந்த விஷயங்களை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அது நல்லா இருந்தது. பட் பொங்கலெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இவங்க இப்போ தான் போகிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. பொங்கலோட பொங்கலாக இந்த விஷயத்தை பேசியிருந்தாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் பொங்கல்லாம் முடிச்சு நம்மெல்லாம் வேலைக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ தான் இவங்க போகியே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, அவங்களோட பிள்ளைங்களோட எல்லாரோடைய சின்ன வயசு ஃபோட்டோவும் அதில் இருக்குது. அதில் போக குறிப்பாக பாண்டியன் ஃபோட்டோ இருக்குது, கோமதி ஃபோட்டோ இருக்குது, பழனி ஃபோட்டோ இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழைய ஃபோட்டோ. ஸோ அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வச்சு ஒன்று ஒன்றா பார்த்து அதற்கு பின்னாடி இருந்த கதையை நம்ம கோமதி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும். ஸோ அந்நேரம் அவங்க மட்டும்தான் கொஞ்சம் பெரிய பொண்ணு அப்படிங்கும்போது அவங்களுக்கு தான் அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும் இல்லையா, அந்த கதை எல்லாத்தையும் தன்னோட மருமகள்கிட்ட எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. தன்னோட பசங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. ஸோ சொன்னாலும் இப்போ அவங்க மருமகள்களுக்கு வந்து தெரியாது இல்லையா. ஸோ அந்த விஷயத்தை அவங்க எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அப்போது நம்ம செந்திலோட சின்ன வயசு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அதை ரொம்ப ஓப்பனாகவே மீனா எனக்கு அந்த ஃபோட்டோவை கொடுங்கத்த அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதை நீ என்னடி பண்ண போகிற அப்படின்னு சொல்ல, நான் அதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோட்டோ வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது மயில் ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் வரவும் எல்லாரும் அப்படியே ஆல்பத்தை வச்சுட்டு அப்படியே அவங்கள வரவேற்கிறதுக்காக போக, அப்போது நம்ம ராஜி மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போய் கதிரோட ஃபோட்டோ, கதிர் வந்து ஒரு நாய்க்குட்டி கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தது, அந்த ஃபோட்டோவை அப்படியே கேப்சர் பண்ணிட்டு வந்து அவங்க ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க. பட் அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஏன்னா கதிர் மேலே இப்போ தான் அவங்களுக்கு ஒரு காதல் வந்திருக்குது. ஸோ அந்த காதல் தான் அவங்கள இவ்வளோ தூரம் பண்ண வச்சிருக்குது. அதனால தான் அவங்க இந்த விஷயத்த பண்ணுறாங்க. சரிங்க, இப்போ மயிலோட அம்மா வந்துட்டாங்க. வந்தோடனே வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. அதே மாதிரி இங்கே உள்ள மருமகள்களும் மற்ற மருமகள் இருக்காங்க இல்லையா மயிலை தவிர, ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நல்லா பேசுகிறாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாதாங்க நம்மளோட ஆசை. நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் மயிலோட குடும்பத்துக்கும். ஏன்னா வந்த உடனேயும் இந்த வீட்டுக்கு சம்மந்தி சீர் வருஷம் அப்படின்னா அது நாங்கள் மட்டும்தானே கொடுக்குற மாதிரி இருக்கும், பாவம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மற்ற மருமகள்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. அதாவது இவங்கெல்லாம் ஓடி வந்தவங்க தானே, இவங்க வீட்டிலேருந்து என்ன செய்ய போகிறாங்க, இவங்க வீட்டிலேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லாமல் சொல்லி அந்த இடத்துல அசிங்கப்படுத்துகிறாங்க. அப்போது மயில் வந்து அம்மா அமைதியாக இரு, நீ என்ன பேசுகிற அப்படின்றத வான் பண்ணுறாங்க. ஆனால் அதையும் மீறி அவங்க பேசுகிறாங்க. அவங்க பேசட்டும், அவங்க பேசுகிறது நல்ல விஷயங்கள் தான். ஏன் அப்படின்னா மீனா அண்ட் நம்ம ராஜி இவங்க ரெண்டு பேரும் பண்ண தேவையில்லாத வேலை. மயிலை பற்றின ஒரு விஷயம் தெரிய வருது, பெரிய உண்மை, அதை மட்டும் போட்டு உடைச்சாங்க அப்படின்னா மயில் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. மயிலை வந்து அடித்து துரத்திடுவாங்க. ஏன்னா ஒரு பொய், அது ஒரு மிகப்பெரிய பொய்யை சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. எல்லாமே பொய், பொண்ணை சொன்ன எல்லாமே பொய் அப்படின்றப்ப அந்த விஷயம் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா மயிலோட வாழ்க்கையே இல்லாமல் போயிடும். அப்படி இருந்தும் அந்த பொய்யை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவங்க நம்ம ராஜி மீனா சேர்ந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சப்பயே இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு அந்த பொய்யை காப்பாற்றுறேன், மயிலக்காவை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வந்திருக்காங்களே இவங்க அசிங்கப்படுத்துறாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான். ஸோ அதுக்கு முக்கியமாக இது நம்ம ராஜி மீனாவுக்கு இது தேவை தான், தேவைன்னு சொல்லி தான் ஆகணும். சரிங்க, இது ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கோமதி ஒரே பஞ்சில் வந்து அவங்க வாயை ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது பொருளை கொடுத்து தான் ஒரு சந்தோஷத்தை வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது சம்மந்தி, மனசார கொண்டாடணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக மனசார கொண்டாடலாம். ஸோ அதற்கு வந்து பணமோ காசோ எதுவுமே தடை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10,000 ரூபாய் எடுத்து இந்தா மயில் அப்படின்ற மாதிரி மயிலுக்கும் அவங்க மாப்பிள்ளையான சரவணனுக்கும் அந்த காசை கொடுக்குறாங்க. அப்போது நம்ம மயிலோட மனசில் என்ன ஓடுது அப்படின்னா, இந்த காசை யார்கிட்ட இருந்துடா கடன் வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இவங்க கைக்கு காசு வந்துச்சுன்னா ஒன்று திருடி வந்திருக்கும், இல்லை அப்படின்னா எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பாங்க அப்படின்றது மயிலுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் மயில் இந்த காசை எங்கேருந்துடா கடன் வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டாக் தான் போய்கிட்டு இருந்தது. நம்ம அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நேராக கதைக்கு போயிடலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசி வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பஸ் வர டைம் ஆயிடுச்சு, பட் பஸ்ஸை காணும். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி பஸ்ஸு இன்னும் காணும், எப்பயுமே இந்த பஸ் லேட்டாக தான் வருது, இப்போ என்ன புதுசாக இவ்வளோ நேரம் ஆகியும் காணும், ஆனால் இந்நேரமாவது வந்திருக்கணுமே அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வாங்கடி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிறாங்க. அப்போ அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வேணால் வீட்டுக்கு போங்க, நான் வரல, நான் கண்டிப்பாக காலேஜ் போய் தான் ஆகணும், எனக்கு முக்கியமான விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி, அதாவது படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே நேரம் அந்த பக்கம் நம்ம குமார் வர்றாப்புல. குமார் வந்து பார்க்குறாரு, இவன் இந்நேரம் கிளம்பி காலேஜுக்கு போயிருக்கணுமே, இவன் ஏன் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா பஸ் ஸ்டாண்டில், ஸோ அப்போ இன்னும் பஸ்ஸு இன்னும் வரல, சரி நம்ம போய் லைட்டாக கடலையை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நம்ம அரசுக்கிட்ட போகிறார். போய் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, பஸ்ஸு வரல, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பார்த்து போய்க்கிறோம், உங்களுக்கு எதுவும் தேவையா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதாவது என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க கோவமாக தான் கேட்குறாங்க.
இவர் வந்து இல்லைம்மா பஸ்ஸு வந்து 2 ஸ்டாப்புக்கு முன்னாடி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, பஸ்ஸு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஸோ அதனால் நீ கிளம்பிரு, அதுதான் உனக்கு நல்லது, இல்லை அப்படின்னா என் கூட வா, நான் உன்னை கூட்டு போய் காலேஜில் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க வந்து இல்லைங்க நீங்கள் கிளம்புங்க, பஸ்ஸு வரும்போது நான் ஏறி வந்துடுறேன், உங்களோட உதவி எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதை இவர் கேட்க மாட்டேங்கிறாரு. இல்லைங்க உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு பராண்டுது அப்படின்ற மாதிரி சொல்ல, தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புறீங்களா, ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது, ஸோ இதுக்கிடையில் புதுசாக ஒரு பிரச்சனையை நம்ம இழுத்துட்டு வரணுமா, தேவையே கிடையாதுங்க, எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக சண்டை போடுவார், நீங்கள் கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஜென்ரலாக சொல்கிறாங்க. பட் அதை அவன் கேட்க மாட்டேங்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அவன் பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால இவங்க என்ன சொன்னாலும் அவன் ஏற்றுக்கிற போகிறது கிடையாது. ஸோ அவன் நின்று மீண்டும் அதே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ இவங்க ரொம்ப வார்ன் பண்ணுறாங்க, நீங்கள் போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் வண்டியிலேருந்து இறங்கி இது பஸ் ஸ்டாண்டு, இங்கே யார் வேணால் நிற்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் பேசுகிறாராப்பான். இது பஸ் ஸ்டாண்டு உங்கள் வீட்டு சொத்து கிடையாது அப்படின்ற மாதிரி பேச, அதுக்கு இவங்க இருந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க, நான் வேணான்னு சொல்ல, தயவு செஞ்சு நீங்கள் வாயை மூடிட்டு நில்லுங்க அப்படின்ற மாதிரி அவங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல, சரி நான் வாயை மூடிட்டு நிற்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், உன்னை பார்த்தா எனக்கு பேச்சு ஆட்டோமேட்டிக்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறலாமா அப்படின்னு கேட்க, அந்த பொண்ணுக்கு வந்து அப்படியே புயல் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது திடீர்னு வந்தா நின்னா பார்த்தா பேசுனா திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறோமா கேட்குறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ஷாக் ஆயிட்டு, எங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்தீங்க பார்த்தீங்க பேசுனீங்க கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க விஷயம் இது, இது என்னங்க புது பழக்கமா இருக்குது, இதுக்கு தான் ரொம்ப நாளாக என்ன ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரி பின்னாடியே வந்தீங்களா, ஸோ இந்த விஷயத்தை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க ஒன்று ஒன்றா கேட்க, ஆமாம் நான் உன்னை பிடிச்சிருக்குது உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்றதை விட நம்ம குடும்பம் வந்து ஒன்று சேரணும், நம்ம குடும்பம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், அப்படி ஒற்றுமையாக இருந்தால் இந்த ஊர்லேயே பெரிய குடும்பம் நம்ம குடும்பம் தான், நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை, அதனால தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா நிச்சயமாக இந்த குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும் ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, அதற்கு வந்து இவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மரியாதையாக கிளம்பிடுங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நிமிஷம் இங்கே நீங்கள் நின்னா கூட நான் மனுஷியாக இருக்க மாட்டேன், எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிடுவேன், நான் காலேஜுக்கு போகணும் அப்படின்னா எங்கள் அண்ணனுக்கு வந்து 3 பேர் இருக்காங்க, ஸோ எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி நான் காலேஜுக்கு போயிடுவேன், ஸோ உங்கள் கூட வரணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது, நீங்கள் மரியாதையாக கிளம்பிருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படி சொல்லி அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டதுக்கு அப்புறமும் ஒரு 10 அடி போய் தள்ளி நின்று அப்படியே திரும்பி பார்க்குறான். இவளை எப்படியாவது கரெக்ட் பண்ணிடணும், இப்போ நீ ஆடுறி ஆடு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கிறேன், உன்னை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேனோ உனக்கு பிளான் பண்ணி நான் உன்னை கொடுமைப்படுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி அவன் மண்டைக்குள்ளே அந்த விஷயங்கள் தான் ஓடுது. பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஸோ இவன் வந்து நல்ல விஷயத்துக்காக அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கல, முழுக்க முழுக்க வன்மம், அவங்க அப்பா சொன்ன ஒரு வெறி, ஸோ இந்த விஷயத்துக்காக மட்டும்தான் எப்படியாவது அரசியை கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதனாலே அவன் நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. ஸோ நடக்காது, நடக்கவும் கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். சரிங்க, இது இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியனோட கோபம் இன்னும் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் கூட மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா ராஜி, நான் சொன்னதை நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை தான் அவர் மறுபடியும் கேட்குறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீ எப்போ நான் சொல்கிற விஷயத்தை வந்து டிஸ்கஷன் பண்ணுவேன், இவருக்கு வந்து போலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு இவர் முடிவெடுத்ததுனால வீட்டில் வந்து வேறு யாரும் வந்து அதுக்கு மறுத்தே பேசக்கூடாதான். ஸோ இவர் என்ன விஷயங்கள் சொல்கிறாருனோ அதை மட்டும்தான் கேட்கணுமா, அதை தாண்டி வேறு யாரும் சுயமாக கூட யோசிச்சிடக்கூடாதான், செஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல அவர் தெளிவாக இருக்கார். ஸோ ஏற்கனவே நினச்சோம் ரைட், இன்னும் 1-2 நாள் அவர் வந்து திருந்திடுவார், மாறிடுவார், போலீஸ் வேலை நல்ல வேலை தான், நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அப்பையும் அவர் சொல்லலை. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நான் நினைக்கிற விஷயங்கள் தான் இந்த வீட்டுக்குள்ளே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் விடியுது. விடிஞ்ச உடனே போகி கொண்டாட்டம் ஆரம்பிக்குது. ஏன்னா விடிஞ்ச உடனே பொங்கல் இல்லையா, எங்க நாங்களே கிளம்பிட்டோங்க, கிளம்பி வேலைக்கே வந்துட்டோங்க, இன்னும் பொங்கல் இப்போ தான் நீங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்க, இவங்க இப்போ தான் காலையில் எழுந்திரிச்சு கோலமே போட்டுக்கிட்டு இருக்காங்க பொங்க வைக்கிறதுக்கு. ஸோ அந்த கோலமும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அரசியை நம்ம குமார் அப்படியே உரக்கண்ணால என்னை உரங்கட்டுறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரைட்டு, அரசி இந்தாதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அரசி விஷயத்தை வந்து அந்த வீட்டில் இன்னும் சொல்லலை, சொன்னால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் குமாருக்கு வந்து அதை வந்து ப்ளஸ்ஸாக தெரியுது. என்ன அப்படின்னா, நம்மளை வந்து சொல்லலை இல்லை வீட்டில், நம்மளை போட்டு கொடுக்கல இல்லை, அப்போ நம்ம ஒரு மேலே லவ் பண்ணுறாளோ, ஒரு மேலே அவளுக்கும் வந்து ஆசை இருக்குதோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் அவனுக்கு போகுது. ஸோ எவ்வளோ கேவலமான எண்ணங்கள் பாருங்க. டேய், உன்னெல்லாம் போட்டு கொடுத்து 4 அப்பு வாங்க விட்டுருந்துருக்கணும். ஏன்னா ஏற்கனவே அடி வாங்கினது தானே, அடி வாங்காதவெல்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக கூட அடி வாங்கினா, அண்ணன் தம்பிட்டியாக இருக்கட்டும், அவங்க அப்பா கிட்டியா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் அடி வாங்கினா. ஸோ அப்படி இருக்கும்போது இவனெல்லாம் அடி வாங்க விட்டுருந்தா இவ்வளோ தூரத்துக்கு பேசுவானா செய்வானா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. நிச்சயமாக இவெல்லாம் அடி வாங்க வேண்டிய ஆளு தாங்க. அதனால் 4 அப்பா விட்டுருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை வீட்டில் சொன்னோம் அப்படின்னா பிரச்சனையாயிரும், வேண்டாம், இது நம்ம குடும்பத்துக்கு பகையாயிரும், ஸோ வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதை வந்து அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறான். இவ தான் சொல்ல மாட்டாள, நம்ம என்ன தப்பு பண்ணாலும் இவ போய் சொல்ல போகிறது கிடையாது, வீட்டில் போய் நிற்க போகிறது கிடையாது, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து தைரியமாக இருக்கணும், சாரி பயப்படணும், தைரியமாக இருப்போம், முடிஞ்சது முடியட்டும், நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கிறலாமே, அவளால் முடிஞ்சதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக இருக்கிறான். அவனோட தைரியம் இவங்க வந்து உண்மையை வீட்டில் போய் சொல்லாத வரைக்கும் தான் இருக்குமே தவிர, அவங்க எப்போ வீட்டில் வந்து உண்மையை சொல்கிறாங்களோ இந்த மாதிரி அவன் பின்னாடி வர்றான், அவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தயவு செஞ்சு நீங்கள்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் இவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சொன்னால் வீட்டில் வந்து பிரச்சனை ஆயிரும், அப்புறம் இருக்கிற நிம்மதியும் போயிடும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதை அவனுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, உன்னால் முடிஞ்சது நீ பண்ணு, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போக, அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து பாண்டியன்ட்ட போய் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, 2-3 நாளாக நானும் உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் எப்பயும் போல் இல்லை இல்லை, உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தேவைப்படுதா, இல்லை உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி போய் கேட்க, இல்லை கோமதி, இவங்களை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல, இவங்க எப்போ எப்படி இருப்பாங்க, எப்போ என்ன விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க, அப்பா கிட்ட எப்படி பேசுகிறாங்க, மற்றவங்க கிட்ட எப்படி பேசுகிறாங்க, இவங்களோட நோக்கம் தான் என்ன அப்படின்றது சத்தியமாக எனக்கு புரியல. அவன் என்ன நினைக்கிறான் கதிர், நான் வந்து 4 உலகம் எனக்கு நல்லா தெரியும், ஸோ நான் போய் பார்த்துருக்கேன், நான் பேசியிருக்கேன், மக்களோட மக்களாக பழகிருக்கேன், நான் இருந்திருக்கேன், அதனால நான் சொல்கிறேன் இந்த வேலை நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை அவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்பா நம்மளை இந்த வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ நான் என்னோட விருப்பம் என்ன அப்படின்னா நல்லா இருக்கணும், நம்மளோட பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது என்னோட ஆசை. பட் இந்த போலீஸ் வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் வந்து கோமதிட்ட சொல்ல, கோமதி ஒரே போடா போட்டாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பேசுறது முழுக்க முழுக்க தப்பான விஷயம். ராஜி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான், அதற்கு அவள் புருஷன் சப்போர்ட் பண்ணுறான். ஸோ இது அவங்களோட கதை, அது அவங்களோட வாழ்க்கை, அவங்க எப்படி வாழ்ந்துட்டு போட்டுமே, அது வந்து தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்க அது அப்படின்றத தாண்டி இப்போ தான் அவள் ரன்னிங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதில் எல்லாத்தையும் அவள் வந்து சாதிச்சு அவள் அதுக்கு மேலே போகணும். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒருவேளை அப்படி வேலை போயிட்டா செஞ்சுட்டு போட்டுமே அந்த வேலையை, அவளுக்கு பிடிச்சிருக்குது அவள் செய்கிறா, அதற்கு அவரோட ஹஸ்பண்டும் அது ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அது அவங்களோட வாழ்க்கைங்க, அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே போய் நம்ம மூக்க நுழைக்கிறது எந்த வகையிலையும் சரியாக இருக்காது. ஸோ ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, அவங்களோட வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு போட்டும், நிம்மதியாக இருந்துட்டு போட்டும். நமக்கு வந்து இது தேவையில்லாத விஷயம், நம்ம நம்மளோட வேலையை மட்டும் பார்ப்போங்க. எதுக்குங்க இது தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மன கஷ்டம், இந்த விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ளே வரணும். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும், நான் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தானே அவளுக்கும், அவளோட புருஷன் அவளுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் அவள் ரொம்பவே சந்தோஷப்பட தானே செய்வான். ஸோ அதனால நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவள் சந்தோஷமாக இருந்தால் இருந்துட்டு போட்டும், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இருந்தாலும் கோமதி அப்படின்ற மாதிரி சொல்ல கோமதி டென்ஷன் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னது தான், இது அவங்களோட வாழ்க்கை, அவங்க வாழ்கிறாங்க, முடிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம், இல்லையா ஒதுங்கி நிற்போம், அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கட்டும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், நீங்கள் இந்த விஷயங்கள் பண்ணணும், இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலும் சரி கிடையாது. ஸோ அதனால நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பொட்டில் அடித்த மாதிரி, அதாவது ஆணில் அடித்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது கோமதி தான் இன்றைக்கி செம்மையாக பண்ணாங்க. உண்மையிலே கோமதி பண்ணது சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதை தான் கோமதியும் செம்மையாக செஞ்சு விட்டாங்க. பாண்டியனுக்கு வந்து இன்னும் ஏற்றுக்கவே முடியல அவரால். ஸோ எப்படி வந்து இந்த விஷயங்கள் பண்ணலாம், எப்படி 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் கதிர் போய் அவர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அவங்களுக்கு என்னதான்ப்பா பிரச்சனை, நான் இந்த வேலைக்கு போகிறதா, இல்லை என்னோட மனைவி வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை உங்களுக்கு பிரச்சனை நானே பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இப்போ உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, அவள் வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறா, எல்லாம் ஓகே. நல்லா யோசிச்சு பாருங்களேன், அவள் அந்த வீட்டில் இருந்து வந்தவ, அந்த வீட்டில் அவளோட ஆசையை நிறைவேறலை. ஸோ அந்த வீட்லையும் நிறைவேறலை, இந்த வீட்லையும் வந்து நிறைவேறலை அப்படின்னா அங்கேக்கும் இங்கேக்கும் பெருசாக என்ன வித்தியாசம்? ஒன்றுமே கிடையாதுல்ல. அவங்க எப்படியோ அதே மாதிரி தானே இங்கே நீங்கள் ரெண்டு பேருக்கும் குணம் ஒன்று தான், வீடு மட்டும்தான் வேறு அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்ல பாண்டியனுக்கு ஷாக் ஆயிருச்சு. என்னடா இது இவன் இப்படி பேசுகிறான், டேய் நீ என்னடா பேசுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்ல, எப்பா நல்லா தெரிஞ்சு தான் பேசுகிறேன், நல்லா யோசிச்சு பாருங்களேன், அவளால் அவளோட ஆசையை அந்த வீட்டில் இருக்கும்போது நிறைவேற்றிக்க முடியல, ரைட்டா?
அதே மாதிரி அவளோட ஆசையை இந்த வீட்லையும் வந்து நிறைவேற்றிக்க முடியல அப்படின்னா அவள் எதுக்கு ஆசைப்படணும், எதுக்கு என்ன விஷயங்கள் இருக்குது அதில், அப்புறம் அந்த வீட்டில் இருந்தால் என்ன, இந்த வீட்டில் இருந்தால் என்ன, ரெண்டும் ஒன்று தானே அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ தான் பாண்டியனுக்கு உரைக்குது, ஆமாம் இவன் சொல்கிறது சரிதான், அப்போ அவங்களுக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் இவன் முன்னாடி இப்படி சீப்பாக விட்டு கொடுத்துடக்கூடாதுல்ல. பாண்டியனுக்கு எப்பயுமே இன்னொரு பழக்கம் இருக்குது, என்னதான் கதிர் சொல்கிறது சரியான விஷயமா இருந்தாலும் அதை அப்போ ஏற்றுக்க மாட்டார், இன்னும் ஒரு 2 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஏதோ இவராக உலகத்தில் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்ட வந்த மாதிரி அப்படியாப்பா சரி ரைட்டு நீ இப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அதே திட்டம் அதே பிளானை தான் இந்த விஷயத்தை அப்ளை பண்ணுறாரு. கதிர்கிட்டே வந்து அதே தான் இப்போதைக்கு வந்து ஆர்குமெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருடா நான் வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி வழக்கம் போல் இது வரைக்கும் என்ன சொன்னாரோ அதே விஷயத்தை தான் நம்ம கதிர்கிட்டையும் சொல்கிறாரு. கதிர் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, அப்பா நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அது உங்களோட தனிப்பட்ட கருத்து சரியா, நீங்கள் வந்து உலகத்தை இப்படி பார்த்துருக்கீங்க, அதில் இப்படி நடந்திருக்குது, அதை தாண்டி நான் நிறையா விஷயங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம். ஸோ அதனால நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ராஜி போலீஸ் ஆக போகிறான், நான் அவளை போலீஸ் ஆக்க போகிறேன், நீங்கள் நின்னீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம், இல்லை அப்படின்னா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய்கிட்டே இருப்போம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பட் ராஜியை நான் போலீஸ் ஆக்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி கதிர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. இதில் பாண்டியன் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட மனைவி அவங்க என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. ஸோ அதுலேயுமே கணவனை தலையிட முடியாது அப்படிங்கும்போது இதில் போய் மனைவி தலையிட்டு, சாரி மாமனார் தலையிட்டு நீ இந்த வேலையை தான் பார்க்கணும், இந்த வேலையை தான் பார்க்கக்கூடாது அப்படின்றது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. கதிரும் அதே விஷயத்தை தான் அவர்கிட்டயும் சொல்கிறாரு. இல்லைப்பா நீங்கள் உங்கள் டியூட்டி என்னவோ அந்த விஷயத்தை மட்டும் பாருங்கள், அதை தாண்டி நீங்கள் எதுவும் யோசிக்க வேணாம், எதுவும் செய்ய வேணாம், எதுவும் நினைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. சரிங்க, இனி அடுத்து ராஜு வந்து கதிர்கிட்ட பேசுகிறாங்க. இல்லைங்க இது நம்மளால தான் பிரச்சனையாக தெரியுது, அதாவது என்னால் தான் பிரச்சனையாக தெரியுது, என்னால் உங்களுக்கும் பிரச்சனை, நம்மளால் இந்த குடும்பத்துக்கே பிரச்சனை, மாமாவுக்கும் நிம்மதி இல்லை, அவர் இப்போலாம் என்ன மூஞ்ச பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம ராஜி வந்து கதிர்கிட்ட சொல்ல, அதற்கு நம்ம கதிர் சொல்கிறாரு, இங்கே பாரு ராஜி, இது வந்து வெறும் ஒரு தடை தான், இந்த ஒரு தடைக்கு நீ இவ்வளோ தூரத்துக்கு பயந்த அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக் தான், இதுதான் முதல் படி, இதை தாண்டி இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, இந்த ஒன்றுக்கே நீ பயந்து ஒதுங்கிட்ட அல்லது ஓடிக்கிட்ட அப்படின்னா இனி நடக்க போகிற விஷயங்கள் அண்டு நடக்க போகிற தடைகள் வரப்போகிற பிரச்சனைகள் அப்படிங்கும்போது நீ எப்படி சமாளிப்ப? இதுக்கு நீ போலீஸே ஆக வேணாம், நீ வந்து வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு ஒரு ஓரமாக இரு, ஏற்கனவே அப்பா சொன்ன மாதிரி ஒரு டியூஷனுக்கு போ, இல்லைனா அண்ணி மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போ, அந்த விஷயத்தை பாரு, உன்னோட கனவு உன்னோட லட்சியம் வந்து அப்படின்னு நீ எதை நிறைவேற்றணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா நான் அதுக்காக சொல்லலை, இப்போ என்னால் தான் மாமாக்கும் இந்த வீட்டுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை ஒரு சின்ன சலசலப்பு இருந்துகிட்டு இருக்குதோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆரம்பத்தில் நான் டியூஷன் எடுக்கும்போதும் இதே பிரச்சனை தான் நடந்தது அப்படிங்கும்போது நீ டியூஷன் எடுக்க போன, நீ அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்த அப்படின்னா நான் வந்து உன்ட்ட கனவுக்காக பேசியிருப்பேன், சப்போர்ட் பண்ணியிருப்பேன், நீ தான் யாருக்கிட்டையுமே சொல்லலையே, என்கிட்டயே சொல்லலையே, அதனால தான் எனக்கு கோவம் வந்ததே தவிர நீ வந்து இப்படி ஒரு ஆசையை மனசுக்குள்ளே வச்சுட்டு புதைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. யார் உன் கூட நிற்கலைனாலும் நான் உன் கூட நிற்பேன், நீ போலீஸ் ஆகிற, உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிக்கை கொடுக்குறாரு. ராஜியும் அந்த நம்பிக்கையில் அவங்க இதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி யோசிக்க மாட்டேன், வேலையை விட்டுறலாமா, இல்லை இந்த வேலை நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்க மாட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி அடித்து சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத ராஜி, எல்லா விஷயத்தையும் எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் பார்க்காத பிரச்சனை கிடையாது, ஆல்ரெடி நான் பார்த்து சந்திச்சு ஸோ எல்லாமே எனக்கு பழக்கமான பிரச்சனைகள் தான். ஸோ எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீ இல்லையா, அந்த விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. நீ வந்து வேலைக்கு கூட போக வேண்டாம், டியூஷன் கூட இருக்க வேண்டாம், நீ உன்னோட கனவை அடைய உன்னோட லட்சியத்தை அடைய நீ ஓடு, உனக்காக நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப அன்பாக ஆதரவாக பேச இப்படி ஒரு ஆள் இருக்காங்களே அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிச்சயமாக நான் எனக்காக இல்லைனாலும் உனக்காக இந்த விஷயத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்களும் சந்தோஷமாக அந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு புள்ளியில் வந்து நின்றுட்டாங்க. எப்படியாவது நம்ம போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி நம்ம ராஜிக்கும் வந்துருச்சு. ஆனால் இதுக்கப்புறம் அதே விஷயத்துலேருந்து அவங்க மாறக்கூடாது. ஏன்னா பிரச்சனைகள்ன்றது வரதான் செய்யும், அதை அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்காக இவங்க இந்த விஷயங்கள்லாம் மறந்து இதெல்லாம் சரி கிடையாது, இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறது எந்த வகையிலையும் சரி கிடையாது. ஸோ அதனால இவங்க ஒரு விஷயம் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கிற வரை ஓயக்கூடாது அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஸோ அதுதாங்க நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயம் என்ன அப்படின்னா அதுதான். இவங்க போராடணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா போராடணும். பாண்டியனதாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் எதிர்த்து போராடி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா இவங்க போராடி தான் ஆகணும். நிச்சயமாக இவங்க நினைச்சாங்க அப்படின்னா இந்த விஷயத்துல ஜெயிக்க முடியும், கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் தெரியும், கண்டிப்பாக ராஜு அண்ட் கதிர் இவங்க எடுத்த முடிவில் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்கலை அப்படின்னா பாண்டியனே வந்து ஏளனமாக பேசுவார். டேய் நான் அன்னைக்கே சொன்னேன், கேட்டிருந்தா நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் போயிருக்கலாம் நம்ம மீனா மாதிரி, இல்லையா மயில் மாதிரி ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆயிருக்கலாம், அவளுக்கு தான் டியூஷன் எடுக்க வரும்ல அப்படின்னு சொல்லி வெளியே இருந்து யாரும் வந்து பேசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. பாண்டியனே இந்த விஷயத்த பேசுவார், ஊரறிய பேசுவார், குடும்பம் அறிய பேசுவார், எல்லாரும் முன்னாடியும் பேசுவார், அசிங்கப்படுத்துவார், அவமானப்படுத்துவார், துக்கப்படுத்துவார், துயரப்படுத்துவார், எல்லா விஷயமும் பாண்டியன் பண்ணுவார். இவருக்கு வந்து வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்காத போதே அவர் வந்து பேசுகிறார் அப்படின்னா அவருக்கு பேசுறதுக்கான வாய்ப்பை கதிர் அண்ட் நம்ம ராஜி கொடுத்தாங்க அப்படின்னா சொல்லவா வேணும். நச்சு நச்சுன்னு பேசுவார், எல்லாத்தையும் அடிச்சு போட்டு பேசுவார், ஆமாம் இப்படி தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவார். ஸோ எது எப்படியோங்க, இதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு எபிசோடும் கதிர் அண்டு நம்ம ராஜிக்கு ஒரு ஒரு சவாலான விஷயங்களாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் எப்படின்னு தெரியாது. ஆனால் இப்போ அவங்க எடுத்துருக்கிற முடிவு, அவங்களோட லட்சியம், இதெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க ரொம்ப தூரம் ஓட வேண்டியது இருக்குது, நிறையா விஷயங்கள் சாதிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க, பண்ணி முடிப்பாங்க. அண்ட் அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கான எல்லா விஷயமும் படிப்படியாக செய்வாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை தான் அவங்க செய்யணும். ஸோ இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக என்ன வழியோ அந்த வழியை அவங்க தேர்ந்தெடுத்துட்டு அந்த வழி அவங்க பயணிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களால ஜெயிக்க முடியும். அதை தாண்டி சில விஷயங்கள் தடங்கள் வருது, சில பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பார்த்து அவங்க ஒதுங்குனாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து தோல்வி தான் கிடைக்கும். ஸோ அதனால எந்த பிரச்சனையும் பார்க்காம இவங்களோட லட்சியத்தை மட்டும் முதல் பயணமாக வச்சுக்கிட்டு அவங்க அதில் பயணிக்கும் போது நிச்சயமாக இவங்களுக்கு வெற்றி அப்படின்ற ஒரு கனி கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன், பட் கிடைக்கும் அப்படின்றது உறுதி. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.